Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்பிளி சிலம்பு. நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கையில் பல்வேறு காலகட்டங்களிலும் பல்வேறு சூழ்நிலைகளிலும் நம்ம பிறரை சார்ந்தும் பல விஷயங்களில் பிறருக்கு விட்டு கொடுத்தும் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் நான் சொல்கிற இந்த ஏழு விஷயத்தை நீங்கள் எப்பவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. ஒரு நிமிஷம் நீங்கள் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை உங்களுக்கு மனநிறைவை கொடுக்கல, ஹாப்பியாக நீங்கள் ஃபீல் பண்ணலை, செக்யூர்டாக ஃபீல் பண்ணலை, கான்ஃபிடெண்ட்டாக ஃபீல் பண்ணலை அப்படின்னா இந்த ஏழு விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் இப்போ விட்டு கொடுத்து தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் இந்த வீடியோ முழுசாக கேளுங்க. இந்த ஏழு விஷயத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் இனி நீங்கள் யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காம வாழ பழகுங்க. ஃபஸ்ட்டு ஒன், உங்களுடைய அடையாளம். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான அடையாளம், பழக்க வழக்கங்கள், குணாதிசயங்கள், நம்பிக்கைகள் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளில் பல பேரை நம்ம சந்திப்போம். அந்த சந்திக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் நம்மளுடைய பழக்க வழக்கங்களையும் குணங்களையும் நம்ம மாற்றிக்கொண்டே இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்குன்னு ஒரு தனித்துவமான குணமோ அடையாளமோ இல்லாமல் போயிடும். நாம் பார்க்குற எல்லோரிடத்திலும் நல்ல பெயர் வாங்க வேண்டும், எல்லோருக்கும் நல்லவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு முயற்சி செஞ்சோம்னா நம்மளை நம்ம மாற்றிக்கிட்டே தான் இருக்கணும். அப்படி மாற்றிக்காம உங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான அடையாளம், தனித்துவமான குணங்களை எப்பவும் பின்பற்றுங்க. உங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது. இவங்க இப்படி தான், இவங்களுக்கு பொய் பேசினா பிடிக்காது, இவங்களுக்கு கெட்ட வார்த்தை பேசினா பிடிக்காது, இவங்க ரொம்ப நேர்மையானவங்க அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? அந்த விஷயங்களை எப்பவும் யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மாற்றிக்காதீங்க. ஒருத்தர் வந்து உங்ககிட்ட இருக்கிற பழக்கம் நல்ல பழக்கம்னு அங்கீகரிச்சாதான் அது நல்ல பழக்கம்னு கிடையாது. யாருமே வந்து சொல்லலைனாலும் நீங்கள் பின்பற்றுற பழக்கம் நல்ல பழக்கம் அப்படின்னு உங்களுக்கு தோணுனா அந்த பழக்கத்தை எப்பவும் யாருக்காகவும் மாற்றிக்காதீங்க. செகண்ட் ஒன், உங்களோட சுய மதிப்பு, சுய மரியாதை. இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்களோ நீங்கள் அப்படியே இருக்கிறதுலே ஒரு வேல்யூவான பர்சன் தான், ஒர்த்தியான பர்சன் தான். எப்போவுமே நீங்கள் உங்களை அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி பார்த்து உங்களை நீங்களே குறைச்சி மதிப்பிடாதீங்க. உங்களை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா உங்களோட பாஸ்ட் லைஃபோட மட்டுமே உங்களை கம்பேர் பண்ணி பாருங்கள். அப்படி கம்பேர் பண்ணி பார்த்து இப்போ நீங்கள் இருக்கிற நிலைமையில இருந்து இன்னும் பெட்டராக ஆகணும் அப்படின்னா உங்ககிட்ட என்ன பழக்க வழக்கங்களை கொண்டு வரணும், இன்னும் என்ன முன்னேற்றங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறத பற்றி சிந்தியுங்க. உங்களை நீங்கள் எப்பவுமே குறைத்து மதிப்பிடாதீங்க. அடுத்தவங்களையும் உங்களை குறைத்து மதிப்பிடுறதுக்கு அலோ பண்ணாதீங்க. உங்களை ஒருத்தர் மரியாதை இல்லாமல் நடத்துகிறாங்க அப்படின்னா அது யாராக இருந்தாலும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்கவே கூடாது.
தேர்ட் ஒன், உங்களோட உடல் மற்றும் மன ஆரோக்கியம். உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய சொத்தே உங்களோட உடல் மற்றும் மன ஆரோக்கியம்தான். இது எந்த சூழ்நிலையிலும் யாருக்காகவும் எப்பவும் விட்டு கொடுக்காதீங்க. இல்லை இல்லை எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அவங்களுக்காக தான் நான் வாழ்கிறேன், அவங்களுக்காக நான் என்னோட உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை கூட நான் sacrifice பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா இது உங்களுக்காக தான். நல்லா கேளுங்க. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிற வரைக்கும் தான் அவங்கள நீங்கள் பெட்டராக பார்த்துக்க முடியும். இதற்காகவாவது நீங்கள் உங்களோட ஆரோக்கியத்தை கவனம் செலுத்தணும். உங்களை தவிர வேற யாராலையும் உங்களை பெட்டராக பார்த்துக்கவே முடியாது. எந்த சூழ்நிலையிலும் யாரும் உங்களோட உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி நீங்கள் அலோ பண்ணாதீங்க. ஃபோர்த் ஒன், உங்களோட கனவு லட்சியம். எப்பவுமே உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட கனவு லட்சியம் இருக்கும் இல்லையா? அதை யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காதீங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். உங்களுக்குன்னு ஒரு சின்ன ஒளி விளக்கை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கை பாதையில் நீங்கள் முன்னேறி போய்கிட்டே இருக்கீங்க. உங்கள் வாழ்க்கை பாதையில் நீங்கள் முன்னேறி போகும்போது இடையில ஒரு நபர் வராங்க. அந்த நபர்கிட்ட ஒரு பெரிய தீப்பந்தம் இருக்குது. அவங்க கூட சேர்ந்து நீங்கள் பயணிக்க ஆரம்பிக்கிறீங்க. உங்கள் பயணத்தை தொடரும் பொழுது அந்த தீப்பந்தத்தில் வர வெளிச்சம் உங்கள் கையில் இருக்கிற ஒளி விளக்கை விட அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் ஒளி விளக்கை கவனிக்காமலே விட்டுடுவீங்க. காலப்போக்கில் நீங்கள் முன்னேறி போக போக அந்த தீப்பந்தத்தையே நீங்கள் நம்பி முன்னேறி போக ஆரம்பிச்சிடுவீங்க. ஒரு கட்டத்தில் ஒரு பாயிண்டில் போயிட்டு உங்களோட பாதை வேறு திசையில் போகுது, உங்கள் கூட சேர்ந்து பயணிச்சவங்களோட பாதை வேறு திசையில் போகுது. அப்படி ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா கையில் தீப்பந்தம் வச்சிருக்கிறவங்களோட பயணம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த தீப்பந்தத்தை எடுத்துக்கிட்டு அவங்க பாதையில் அவங்க முன்னேறி போக ஆரம்பிச்சிடுவாங்க. உங்கள் கையில் இருந்த ஒளி விளக்கையும் இழந்துட்டு இருளில் நிற்க போகிறது நீங்கள் தான். அதனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த நபரை சந்தித்தாலும் எந்த மாதிரி வாழ்க்கை பயணத்தை மேற்கொண்டு போயிட்டே இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு லட்சியம், உங்களுக்குன்னு ஒரு கனவுன்னு இருக்கு இல்லையா, அதை எப்பவும் கைவிடாதீங்க. தொடர்ந்து முன்னேறி உங்கள் இலக்கை நோக்கியும் நீங்கள் போக ஆரம்பிங்க. ஃபிஃப்த்து ஒன், உங்களோட மன அமைதி, சந்தோஷம். உங்களோட வாழ்க்கையில் உங்களோட மன அமைதிக்கும் சந்தோஷத்திற்கும் நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிள். நீங்கள் அலோ பண்ணாத வரைக்கும் வேற ஒருத்தரால் உங்களோட மன அமைதியும் சந்தோஷத்தையும் கெடுக்கவும் முடியாது, கொடுக்கவும் முடியாது. எப்பவும் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் உங்களோட மன அமைதிக்கும் சந்தோஷத்திற்கும் அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. அடுத்தவங்க அதை எடுத்துட்டு போகவும் அலோ பண்ணாதீங்க. எந்த சூழ்நிலையிலும் யாருக்காகவும் உங்களோட மன அமைதியை விட்டு கொடுக்காதீங்க.
சிக்ஸ்த்து ஒன், உங்களுடைய நேரம். இந்த உலகத்தில் பெரிய பெரிய சாதனை படைக்கிற சாதனையாளர்களுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் ஒரே நேரம்தான், இருபத்தி நாலு மணி நேரம். ஆனால் அதை அவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுல வித்தியாசம் இருக்குது. உங்களுடைய நேரத்தை நீங்கள் எப்பவும் தேவையில்லாத மனிதர்களுக்காகவும் தேவையில்லாத சூழ்நிலைகளுக்காகவும் பயன்படுத்தாதீங்க. அதனால் உங்களுக்கு எந்த பயனும் இருக்க போகிறதில்ல. உங்களுடைய நேரத்தை அடுத்தவர்கள் பயன்படுத்த எப்பொழுதும் அனுமதிக்காதீர்கள். அடுத்தவர்களுடைய பயனுக்காக உங்களுடைய நேரத்தை நீங்கள் வீணாக்காதீர்கள். செவன்த் ஒன், உங்களுடைய பொழுதுபோக்கு மற்றும் ஆர்வம். உங்களுக்கு எந்த விஷயங்கள் எல்லாம் பிடிக்கும், எதை செஞ்சால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் நீங்கள் யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காதீங்க. உங்களுக்கு பெயிண்டிங்கில் interest இருக்கா, இல்லை உங்களுக்கு பாட்டு பாட பிடிக்குமா, டான்ஸ் ஆட பிடிக்குமா, இந்த மாதிரியான பொழுதுபோக்கு விஷயங்களை எல்லாம் நீங்கள் உங்கள் மன நிம்மதிக்காக செய்கிறீங்க. அதனால் இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் யாருக்காகவும் மாற்றிக்காதீங்க, விட்டு கொடுக்காதீங்க. நம்மள பல பேர் வாழ்க்கையில் ஒரு கட்டத்துக்கு போகும் பொழுது நம்மளுக்குன்னு பிடிச்ச விஷயங்கள் இருந்ததையே நாம் மறந்துடுவோம். இப்படி இருக்கிறதுனால தான் நம்ம காரணமே இல்லாமல் சம்டைம்ஸ் ஸ்ட்ரெஸ்டாகவும் டிப்ரெஸ்டாகவும் ஃபீல் பண்ணுவோம். அதனால் எந்த காலகட்டத்தில் இருந்தாலும் எந்த சூழ்நிலைகளிலும் நம்மளுக்குன்னு பிடிச்ச சில hobbies, interest இருக்கும் இல்லையா, அதை நம்ம யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. நான் சொன்ன இந்த ஏழு விஷயங்களையும் நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காம வாழும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு மன நிறைவாகவும் சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் தன்னம்பிக்கை நிறைந்ததாகவும் தெரியும். Thanks for வாட்சிங். Subscribe my channel for more updates. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள்.